வைணவமும் சைவமும் சண்டை போட்டுருந்தது. நாங்கள் தான் சரி, நீங்கள் தான் சரின்னு. இவங்களை சேர்க்கறதுக்கு ஒருத்தர் உட்காந்து என்ன பண்ணார், இது மாதிரி அந்த மாதிரி ஒரு கதையை சொன்னார். கதை சொன்னா ஆகிடுவானுங்க, என்ன பண்ணார், ஒன்றாயிடுவாங்க. ரெண்டு பேரும் என்ன தான் மனிதர்கள் தான். பட்டடி இருந்தாலும் நாம் அடி இருந்தாலும் ரெண்டு பேரும் வேறு இல்லை. சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துறதுக்கு ஒரு ஆள் என்ன பண்ணலாம், உருவாக்கி ஐயப்பன்னு ஒன்று உருவாக்கி சாமி கும்பிட்டுக்கலான்னு கும்பிட்டா கதையை வர சொல்லிட்டானுங்க. இப்போ அந்த பக்கம் திரும்பின உடனே சிவனுக்கு அவன் மட்டும் ஓடின சிவன் ஓடி அந்த குஞ்சவனுக்கும் பிரச்சனை இல்லை, குனின்னு சொன்னவனுக்கும் அவன் செத்து போயிட்டான். இப்போ இவர் இந்த வேலையை போட்ட போல இவர் ஏற்றுக்கினார். இப்போ அவனை தள்ள காட்டி தள்ள வைக்க சொல்லிட்டார். இவனை என்ன வச்சு சொல்லிடணும்ல, கூடு பிடிக்கிறேன்னு பிடிச்சிட்டுக்கிறார். இப்போ பிடிச்சிக்கினாரு, அவன் கூத்துட்டாரு, நம்ம கையில் வச்சிட்டோம். என்னத்த ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் பிறந்தவனே ஐயப்பா, ஆம்பளைக்கு ஆம்பளை, இது ஒரு வேலையை வச்சுன்னு தெரிஞ்சுக்கிறான் ஒரு சிலர் ரோட்டில் போய் நின்றுன்னு. நமக்கு ஒரே குழப்பம், இது சரியா இது சரியா இது சரியா, தாத்பரியம் புரியல நமக்கு. என்ன புரியல, ஏன் இது செய்யப்பட்டது எனக்கு புரியல. இந்த கதை என்னத்துக்கு சொன்னாங்க? கஷ்டப்படுற காலத்தில் ஏன் இந்த மாதிரி கதையெல்லாம் எழுதியிருந்தானுங்க? இவ்வளோ கேவலமான ஒரு கதையை எழுதுவானா? இவ்வளோ அசிங்கமாக ஒரு மனுஷன் பேசுவானா? இவன் அதுக்கு பின்னாடி என்ன ஒன்று வச்சிருக்கணும்ல, என்ன மாதிரி அவன் இருக்கலாம் தானே. என்ன மாதிரி பேசுறது பொய்யும் செய்யறது உண்மையும் இருக்கலாம்ல. நோக்கம் புனிதமாக வச்சுன்னு கதையை அசிங்கமாக எழுதலாம் தானே, எழுதலாம் தானே. அப்படி பார்க்கல. ஏன்னா உனக்கு அப்படி ஒரு அறிவே இல்லை, நீ அது மாதிரி என்ன பண்ணவே இல்லை. இப்போ தாத்பரியத்தை சரியாக புரிஞ்சினே இல்லையா? குதிரை கோயிலுக்கு போகணுமா, சாமி கும்பிடுமா, வந்து இருக்கணும். அது எந்த பக்கம் இருந்தால் நமக்கு என்ன? அது மாதிரி தான் இதுவும். போனோமா ஐயப்பனுக்கு மாலை போட்டோமா, சல்யூட் வச்சோமா, அதை விட்டு விட்டு அவர் யாருக்கு பிறந்தா என்ன, எப்படி பிறந்தா என்ன, எதுக்கு சொன்னா என்ன, நான் என்ன பண்ணேன், அவனுக்கு தான் அது தாத்பரியம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முட்டாள் கூட்டம் இருக்கும். அந்த முட்டாளுங்களை முட்டாளாவே வச்சுக்கணும். நமக்கு என்ன இல்லை, அவங்கள திருத்துற வேலை கிடையாது. அவனுக்கு என்ன பண்ணோம், ஒரு 40 நாளைக்கே விரதம் இருந்து போட்டோம். அப்போ தான் என்ன ஆகும், சைவ வைணவம் ரெண்டு பேருமே வந்து பாருங்க. இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு நாமம் போடுறவன் போவானா, பட்டடிக்கிறவன் போவானா? யார் யார் போவான்? ரெண்டு போவான். யாதவ குடும்பம் மாடு மேய்க்கிட்டு கிருஷ்ண பரமாத்மா கும்பிட்டு வீட்டில் பேர் நாராயண நாராயணி லட்சுமி இப்படி பேர் வச்சுக்கின்னு எங்கே போவாங்க இப்போ? ஏன் அவங்களும் போவாங்க. இந்த பக்கம் ஈஸ்வரன் இந்த மாதிரி சிவன் பேராக வச்சுக்கணும்னு அங்கே போவான். ஏன்? ஒன்றில் நெய்னா உலகம் எந்தில் நெய்னா நம்ம ரெண்டு பேர் தான் நெய்னான்னு போவானுங்க. தாத்பரியம் என்ன? லூசு மென்டல் அறக்கிறதுக்கு இருக்கும், என்ன பண்ணுவாங்க, போவாங்க.